இந்த பொங்கல் விழாவுல இன்னைக்கு ஆட்சியில் இருக்கின்ற திமுக என்னெல்லாம் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க சொல்லுங்க? பொங்கல் தொகுப்போடு அஞ்சாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று எதிர்க்கட்சியாக இருந்தப்பவே அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. இன்னைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா? கொடுக்கல. சரி, அட்லீஸ்ட் ஆயிரம் ரூபாவாவது கொடுப்பாங்களான்னு நம்ம மக்கள் எதிர்பார்த்தாங்க. அந்த ஆயிரம் ரூபாவாவது கொடுத்தாங்களா? கொடுக்கல. இன்னைக்கு பொங்கல் தொகுப்பு பரிசுன்னு சொல்லி இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். மக்களே, இது நான் உங்களுக்காக பேசுறேன். நல்ல கீனா டீப்பா நீங்க கேட்கணும். தமிழ்நாடு முழுக்க என்ன கொடுத்திருக்காங்க மக்களுக்கு? நான் எல்லா மாவட்டத்திலையும் போன் பண்ணி எல்லா ரேஷன் கடையிலையும் கொடுக்கறாங்களா, என்ன கொடுக்கறாங்க, எங்க கொடுக்கறாங்க, எவ்வளவு கொடுக்கறாங்க, எல்லா புள்ளி விவரம் எடுத்துக்கிட்டு தான் இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன உதாரணம். ஒரு ரேஷன் கடை இருக்கிற ஏரியால ஒரு ஆயிரத்தி எழுநூறு வீடு இருக்குன்னு வைங்க. ஆனா இன்னைக்கு அவங்க கொடுக்கிறது எத்தனை வீடுக்கு? வெறும் ஐநூறு வீடுகளுக்கு தான் கொடுத்திருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், இதுல நான் சொல்றது ஒரு வேர்டு கூட பொய்யோ தப்போ கிடையாது. இன்னைக்கு ஆயிரத்தி அறுநூறு எழுநூறு வீடு இருக்கிற இடத்துல வெறும் ஐநூறு வீடுகளுக்கு தான் பொங்கல் தொகுப்பு அந்த கொடுக்கறாங்க. சரி, அப்படி என்ன கொடுக்கறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரே ஒரு கரும்பு. இதனுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு? வெயிட் கரெக்டா இல்லையா? சரி, அட்லீஸ்ட் அதாவது கரெக்டா இருக்கும் பார்த்தா வெயிட்டும் கரெக்டா இல்ல. அதத்தான் தலைவர் அன்னைக்கு சொன்னாரு, இவங்க வெயிட் கரெக்டா என் மக்களுக்கு சேர்க்க மாட்டாங்க, அதனாலதான் நீங்க போய் ரேஷன் கடை முன்னாடி நிக்காதீங்க. என் சகோதர சகோதரிகளே, ரேஷன் பொருள் உங்கள் வீடு தேடி கொண்டு வந்து சரியான அளவுல நான் கொடுப்பேன் நம்ம தலைவர் சொன்னார். ஆனா நம்ம மக்கள் புரிஞ்சுக்கல. சரி, அது முடிஞ்சிருச்சு. இப்ப நான் சொல்றேன், இன்னைக்கு அவங்க கொடுக்கிற அரிசி ஒரு கிலோ விலை எவ்வளவு தெரியுமா? நல்லா நோட் பண்ணிக்கணும். வீட்டுல போய் இது எல்லாத்தையும் நீங்க சொல்லணும். நாற்பது ரூபாய். இதுல ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட பொய் இல்ல. அவங்க கொடுக்கிற அரிசியின் விலை நாற்பது ரூபாய். அவங்க கொடுக்கிற ஒரு கிலோ சர்க்கரையின் விலை இருபத்தி ஐந்து ரூபாய். இது மாதிரி அவங்க கொடுக்கிற ஒரு கரும்பின் விலை நாற்பது ரூபாய். அப்ப மொத்தமா நம்ம கவுண்ட் பண்ணா நூத்தி ஐந்து ரூபாய். இதுதான் அவங்க வந்து பொங்கல் தொகுப்பாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்க கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் தம்பட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நூத்தி அஞ்சு ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு, இன்னைக்கு ஒரு குடும்பத்துல மினிமம் நாலு பேர் இருக்கும். அப்ப அதை டிவைட் பண்ணா ஒரு தலைக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய். இன்னைக்கு பிச்சைக்காரன் கூட இருபத்தஞ்சு ரூபாய் போட்டா தூக்கி எறிஞ்சிட்டு போறான். இதுல என்ன நீ சாதனை பண்ணிட்டேன்னு மார்த்தட்டிக்கிட்டு நாங்க பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம் கொடுத்தோம் பேசிக்கிட்டு சுத்துறீங்களே, உங்களுக்கு வெக்கமா அவமானமா இல்லையா என்பதை மக்கள் சார்பாக இந்த திமுகவை நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்க யாரும் நீங்க கொடுக்கிற இலவசத்திற்கு இங்க யாரும் கை நீட்டி இல்ல.